ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் தொன்னூற்றி இரண்டாவது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லகரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் ராஜ யோகம் பெற முடியும், எல்லா விதமான எதிரிகளையும் வெல்ல முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கதாஸ்தே மஞ்சத்வம் द्रिहिन हरिरुद्रेश्वरभृतः शिवस्वच्छायां घटितकपटप्रच्छदपटः त्वदीयानां भासां प्रतिफलनरागारुणतया शरीरी शृङ्गारो ரச இவ திருஷாம் தோக்தி குத்துகம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தேவியின் கேசம் முதல் பாதம் வரையிலும் வர்ணித்த பின் பகவத்பாதர் இந்த ஸ்லோகத்தில் சிவசக்தி ஸ்வரூபமாக தேவியின் அகண்ட வடிவத்தை வர்ணிக்கிறார். அமிர்த கடலின் நடுவே கற்பக தருக்களால் சூழப்பட்ட மணித்வீபத்தில் சிந்தாமணி கற்கள் கொண்டு அமைக்கப்பட்ட மாளிகையே தேவியின் இருப்பிடமாகும். இங்கு தேவியை அருகிலிருந்து தினமும் துதிக்க எண்ணம் கொண்ட படைப்பாளியாகிய பிரம்மாவும், காத்தலை செய்யும் விஷ்ணுவும், அழித்தலை செய்யும் ருத்ரனும், மாயா நிலையிலிருக்கும் ஈசனும் தங்கள் சக்தியினால் தேவஸ்வரூபமான கட்டிலின் கால்களாகவே மாறி தேவியை தாங்கி இருக்கின்றனர். துரியாதீதமூர்த்தியான சதாசிவன் வெண்மையான ஸ்படிகம் போன்ற நிர்மல வடிவினர். இவர் தேவியின் கட்டிலின் மேல் விரிப்பாயிருக்கிறார். தேவி கட்டிலில் அமரும்போது தேவியின் சிவந்த ஒளியானது ஸ்படிகமயமான சதாசிவ மூர்த்தியில் பிரதிபலிப்பதால் அவரும் சிவந்த ஒளியோடு ஸ்ருங்கார ரசமே சதாசிவனாக உருக்கொண்டது போல் தேவியின் கண்களுக்கு மகிழ் ஊட்டுபவராக பிரகாசிக்கின்றார். இவ்வகையில் தேவியின் வடிவினை இந்திரியங்களை வென்று பெரும் தவம் இயற்றியவர்கள் மட்டுமே அறிய இயலும். சுருக்கமாக பார்ப்போமேயானால், தாயே, லோக்காதிகார புருஷர்களான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானன் ஆகியவர்கள் உனது சிம்மாசனத்தின் கால்களாக இருக்கிறார்கள். அந்த சிம்மாசனத்தின் மேல் விரிப்பாக வெண்மையான ஒளியுடைய சதாசிவன் இருந்தாலும் உன்னுடைய ஸ்ருங்காரமான சிகப்பான ஒளியின் காரணமாக அவரும் சிகப்பாக தோற்றமளித்து உனது கண்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறார் என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். சகல சௌபாக்கியம் பெறுவதற்கும் ராஜயோக பிராப்தி கிடைப்பதற்கும் சர்வ சத்ருக்களை நிவிருத்தி செய்வதற்கும், அதாவது வெல்வதற்கும் இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக சித்ரான்னம், பால், வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.